Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, மாதம் மாதம் உங்களை சந்திக்க வேண்டும். சந்திக்கவில்லை என்றால் நிம்மதியான தூக்கம் கூட இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு மிகப்பெரிய ஆதரவும் ஒரு அன்பான ஒரு எஸ்எம்எஸ் மூலமாக வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறது நீங்கள் மட்டும்தான். உறவுகள் என்பது நீங்கள் தான். பாசமான அன்பான சகோதர சகோதரிகளாக நிறைய என்ன பண்ணுறீங்கன்னா என்கரேஜ் பண்ணுறீங்க. நிறைய விஷயங்களை இன்னும் பேசுங்க சார், நீங்கள் சொல்கிறது அப்படியே இருக்குது, என் வீட்டில் இருந்து பார்த்த மாதிரி இருக்குது, என் கூடவே இருக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அப்படிங்கும்போது நம்ம இன்னும் கிரகங்களை லவ் பண்ணி லவ் பண்ணி உங்களுக்கு நிறைய விஷயத்த சொல்ல முடியுங்கிற தன்னம்பிக்கை எனக்கு உண்மையிலேயே வந்திருக்கு. எனக்கு ஆதரவு கொடுத்த அன்பு நேயர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதங்கள்லேயும் நம்ம மாத பலன்கள் எடுக்கும்போது சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் எடுப்போம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் இவங்களுடைய காம்பினேஷன் தான் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து என்னென்னா இந்த மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் ராசியை விட்டு ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்கிறாங்க. அப்போ ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள்னு சொல்லியிருக்கோம். ஒரு கிரகம் நட கடந்தாலே நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போம். அப்போ அஞ்சு கிரகங்கள் கடக்கும்பொழுது மிகப்பெரிய ஒரு அற்புதமான முன்னேற்றங்கள், அற்புதமான செயல்பாடுகள் நம்முடைய நேயர்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற இருபது சதவீத மாற்றங்கள். ஏன்னா நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், இது வந்து கோச்சார கிரகங்கள் ரீதியாக உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களே. இதில் வந்து கட்டாயமாக ஒரு இருபது சதவீதம் ஒரு மாற்றம் இருக்கும். அதாவது எப்படின்னா, ஒரு மூணு நாள் சாப்பிடாம பட்டினியாக கிடந்தால் ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கும்? அதே போல் ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியே குடிக்காமல் இருந்தால், சாப்பிடாம இருந்தால் எப்படி இருக்குமோ, அந்த அழுத்தங்களை சந்தித்து கொண்டிருக்கிற அதே மாதிரி கஷ்டங்களை சந்தித்து இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காப்பியும் ஒரு பண்ணும் கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்பாடி கொஞ்சமாச்சும் எனக்கு நல்லா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சந்தோஷப்படுவோம். அதே தான் அந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது. சரி, இப்போ உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? தனுசு ராசினியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முதல் முடியாதுங்கிற விஷயங்கள் எல்லாமே முறியடிக்கப்பட்டு அப்படியே எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு எல்லா விஷயமே உங்களால் முடியுங்கிறத நீங்கள் இயக்க போகிறீங்க.
உங்களுடைய பொருளாதார விஷயங்கள்ல எல்லாமே முடியும். உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல எல்லா விஷயங்களும் நல்லபடியாக முடியும். தனித்து விடப்பட்டேன், தொலைச்சி விடப்பட்டேன், துன்பத்தில் ஆளாயிட்டேன் அப்படிங்கிற ஒரு அழுத்தத்திலையும் கவலையிலையும் நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த கவலை, துன்பம், கஷ்டம் எல்லாமே கோச்சார கிரகங்கள் மூலமாக நீங்கள் நன்மை அடைய போகிறீங்க. மெயினாக வந்து ஒரு ராசியில் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு கிரகங்கள் அமர்ந்துட்டாலே அவர்கள் வெற்றியாளர்கள் என்று சொல்லலாம். ஏன்னா பதினொன்றாம் இடங்கிறது நம்முடைய அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய இடம். நம்முடைய ஆசைகளை முழுமையாக நம்ம இறைவன் அருளால் பெறக்கூடிய இடமே பதினொன்றாம் இடம் தான். அப்போ பதினொன்றாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு பதினொன்றில் சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அத்தனை விதமான அற்புதமான உங்களுடைய லைஃப்பை சேஞ்ச் பண்ணக்கூடிய கிரகங்கள் ஆரம்பத்தில் அமர்ந்திருக்கிறதுனால ஆரம்பமே உங்களுக்கு வெற்றி. இந்த மாதத்தில் துவக்கம் முதல் முடிவு வரையும் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் வெற்றியாக இருக்கும். உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் உள்ள தடைகளை உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்து உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் பண்ண போகிறார். குரு எட்டில் வந்துட்டால் நிறைய பிரச்சனை வருனாங்களே, நிறைய தாக்கம் வருனாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா குருவோடைய பார்வை உங்களோட லைஃப்பில் பெரிய சேஞ்சஸ் ஏற்படுத்தும். நீங்கள் முடியாதுங்கிற வார்த்தையை வந்து சொல்லாமல் உங்களால் எல்லாம் முடியும், உங்களுடைய விஷயங்களில் நீங்கள் எதனாலும் உங்களால் செய்ய முடியுங்கிற சூழ்நிலை உண்டு. அப்படியே நகர்ந்து செல்வீங்க, அப்படியே ஒரு மூவப்புள்ளே வெற்றி பெறுவீங்க. அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்கின்றன. நம்ம தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பொதுவாகவே உங்கள்கிட்ட என்ன விஷயங்கள் இருக்கோ, அதாவது நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறையில் அந்த துறை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு என்ன விஷயங்கள் தெரியுமோ அதை ஒளிமுறை இல்லாமல் கூட இருக்கவங்க சொல்லிக் கொடுப்பீங்க. அதை மற்றவங்க பயன்படுத்தி நல்லா வரட்டும், அவங்க முன்னேறட்டுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். மற்றவங்களாம் யோசிப்பாங்க, இதை சொன்னால் அவங்க இதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ண, இதை நம்ம சொல்கிறதுனால அவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செஞ்சு நமக்கு ஆப்போசிட்டாக வந்துட்டா என்ன பண்ணன்னு யோசிப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படிலாம் யோசிக்க மாட்டீங்க. நான் பெற்ற இன்பத்தை இந்த வையகமும் பெறணுங்கிற மாதிரி ஒரு வாத்தியாராக, ஒரு குருவாக, ஒரு நல்ல விதமான ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறேன்னா நல்ல குணம் கொண்ட நபர்களாக தான் இருப்பீங்க தவிர, ஐயோ முன்னேறிடுவானே அவன் பெரிய லெவலுக்கு போயிட்டானேன்னு போகாமங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது.
பொறாமப்படாமல் இருக்கிற நல்ல உள்ளங்களில் நீங்கள் முதன்மையான நபர்களாக இருப்பீங்க. உங்களுடைய இயக்கம் அப்படித்தான் இருக்கும், உங்களுடைய செயல்பாடு அப்படித்தான் எப்பொழுதுமே இருக்கும். அப்போ இந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய பாக்கியம் குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் மூலமாக கிடைக்கப்போகுது. குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்காரு, அஞ்சாம் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்குறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கார். அப்போ நிம்மதியாக தூக்கம் இருக்கும். வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புண்டு. யாரெல்லாம் தனுசு ராசி அன்பர்களில் தன்னுடைய தாய்நாட்டை விட்டுட்டு வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் ஒரு உயர்ந்த நிலையை அடைவீங்க. உங்களுடைய பொருளாதாரத்தில் பெரிய ஏற்றம் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் வாங்கி போடுற ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட இடங்கள் எல்லாமே வெற்றி பெறும். அது ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வாங்கின தொகையை விட மூன்று மடங்கு அதிகமாகும். அந்த அளவுக்கு உங்களுடைய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. நம்முடைய தனுசு ராசி என்பர்கள் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்குற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏமாந்ததே பணம் கொடுத்துறது தான், நீங்கள் ஏமாந்ததே வந்து வாக்கு கொடுத்தது தான். ஏன்னா உங்களுக்கும் அந்த வாக்கு கொடுக்கறதுக்கும் அதே போல் பணம் கொடுத்து வாங்குறதும் செட்டே ஆகாது. நிறையா பேர் வந்து ஐயா நான் நம்பி கொடுத்துட்டேன் சார், நான் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையானவங்கன்னு சொல்லி கொடுத்தேன், வாங்கும் போது வாங்கிட்டு கொடுக்கும்போது இப்போ என்னை ஏசுறாக, என்னை வயிறாக, நான் என்ன பண்ணே தெரியலங்க ஐயான்னு தான் சொல்கிறீங்க. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்ததிபதியாக சனி பகவான் வராரு. அப்போ குடுக்கல் வாங்கல் வாக்கு கொடுக்கறதுங்கிற விஷயங்கிறது எப்பயுமே உங்களுக்கு ஆகாது. நீங்கள் நீங்களாக இருக்கணும், குருவாக இருக்கணும். ஐடியா கொடுக்கலாம், ஓகேவா, அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம், ஆனால் வாக்கு கொடுக்கக்கூடாது. நீங்கள் போய் மற்றவங்க பிரச்சனைக்காண்டி வாக்கு கொடுத்துட்டு நீங்கள் எத்தனை சுமைகளை சுமந்துட்டு வந்திருக்கீங்க, எத்தனை கெட்ட பேரை வாங்கியிருக்கீங்க. அப்போ இனிமேலாவது தயவு செய்து எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியோட காரகத்துவத்தை புரிஞ்சுக்கணும். இது செய்யணும், இது செய்யக்கூடாதுன்னு இருக்குது. அப்போ நீங்கள் செய்யவே கூடாத விஷயம் வாக்கு கொடுத்தல், அடுத்தவர்களுடைய குடும்ப விஷயங்களை போய் தலையிடுதல், இதெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அசால்ட்டாக மட்டும் எடுத்துக்கிறவே கூடாது. இதெல்லாம் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தினா கிரகங்கள் அத்தனை விதமான விஷயங்களையும் மாற்றத்தை கொடுக்கும். நம்முடைய தனுசு ராசி என்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலையில் இருக்கணும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சொந்த தொழிலில் நிர்வாக பொறுப்பில் இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பேங்கில் இருக்கணும், அதே போல் ஒரு கணக்காளராக இருக்கணும், ஒரு நிர்வாக பொறுப்பாளராக இருக்கணும். உங்கள் கீழே ஒரு பத்து பேர் இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பேராச்சும் உங்களுக்கு கீழே வேலை பார்க்கணும். அப்போ தான் நீங்கள் ஒரு நல்ல ம மென்டாலிட்டியில் இருப்பீங்க. நீங்கள் யார் கீழேயா வேலை பார்த்தீங்க, யாருடைய கண்ட்ரோல்லையா நீங்கள் இருக்கீங்கன்னா பேருக்கு வெளியே சிரிச்ச முகமாக அப்படியே டிப்டாப்பாக இருந்தாலும் மனசுக்குள்ளே அவ்வளோ போராட்டத்தை சந்திப்பீங்க.
அந்த அளவுக்கு உங்கள் லைஃப்பில் ஒரு மன அழுத்தம், மன பிரச்சனைகள் கிரகங்கள் கொடுத்து வருகின்றன. அப்போ நம்ம தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப அதிகமாக சூப்பராக இருக்கும். உங்களுடைய கணவர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு பாசம் காட்டுவாங்க. உங்களுடைய உன் ரியாலிட்டியாக உணர்வாங்க. என்ன விஷயம் இப்படி பண்ணுறாங்க, இவங்க சூப்பரானவங்க, நல்லவங்க அப்படின்னு சொல்லி உங்களை உணரக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. நம்முடைய தனுசு ராசி என்பர்கள் முயற்சி எடுக்கும் பொழுது எந்த முயற்சி எடுத்தாலும் சரி, இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெளிப்படையாக பேசக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக வார்த்தைகள் விடணும். வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருவீங்க, அதை காற்று தீ போல் பரவி விட்டுருவாங்க. நீங்கள் யாரை பற்றியாவது ஒரு நல்ல விஷயத்த அவங்ககிட்ட அட்வைஸ் பண்ணுங்கிறக்காண்டி சொல்லிட்டு போயிருவீங்க, அப்படியே பரப்பி விட்டு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்ல இது ஒன்று. அதே போல் உங்களுடைய லாபத்தை நீங்கள் சேமிப்புக்காக வைத்துக்கொள்ள வேண்டும், மற்றவர்களுக்காக கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. மெயினாக வந்து ஒரே ஒரு விஷயந்தான், தனுசு ராசி என்றாலே அது அம்மா பிள்ளை. அம்மா மேலே அளவு கடந்த பாசம், அம்மா தான் என்னுடைய உலகம், எங்கள் அம்மா சொன்னால் தான் நான் கேட்பேன், எனக்கு எங்கள் அம்மா மட்டும்தான் என்னுடைய உலகம் சொல்கிறதுல முதன்மையாக இருக்கிறது யாருன்னா நம்மளுடைய தனுசு ராசி. ஃபஸ்ட் ஆஃப் லிஸ்ட் அப்படின்னா நீங்கள் தான் எழுதலாம், அம்மா மேலே அதிக பாசம் அப்படின்னா தனுசு ராசி. அம்மா போல பாசம் யாருன்னா கடகராசி. இந்த ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. அம்மா போல பாசங்கிறது கடகராசி, அம்மா மேலே அதிக பாசம் வச்சுருக்கிறது நம்முடைய தனுசு ராசி. அப்போ உண்மையிலேயே நான் என் அம்மா மேலே உயிருக்கு உயிராக பாசம் வச்சுருக்கேன், எங்கள் அம்மா தான் என் உலகம்னு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய மேலான கருத்தாக I love you அம்மான்னு சொல்லி கமெண்ட்ஸ் கொடுங்க. நூறு சதவீதம் ஆயிரம் சதவீதம் நான் எங்கள் அம்மா மேலே உயிரே வச்சுருக்கேன்னு சொல்லி எத்தனை நபர்கள் நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுக்கீங்கன்னு பார்ப்போம். பார்க்குறது வந்து லட்சம் பேராக இருக்கலாம், கொடுக்கறது ரெண்டு லட்சம் பேராக இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி சொல்ல சொல்லுவீங்க, ஏய் நீ தனுசு ராசி தானே போடியா அம்மா பாசம் வச்சுருக்கேன்னு அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு உங்களுடைய இயக்கம் இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் அவங்க மேலே உயிரான பாசம் வச்சுருக்கீங்க. அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு இந்த மாதத்தில் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கையெழுத்து போடும்போது கவனமாக போடுங்க. அதே போல் உங்களை விட வயது குறைந்த நபர்கள் உங்களை என்கரேஜ் பண்ணுறேன்னு சொல்லி ஏதாவது டிஸ்கரேஜ் பண்ணாங்கன்னா தயவு செய்து மண்டையில் ஏற்றிக்கிறாதீங்க. ஏற்றிக்கிட்டு டிஸ்டர்ப் ஆகவே வேண்டாம். நீங்கள் நீங்களாக இருங்க. கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய நல்ல விஷயங்கள், நீங்கள் உதவி செஞ்ச நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றத்தை கோச்சார கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கின்றன. நம்முடைய தனுசு ராசி என்பர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற விநாயகரை வழிபாடு செய்யுங்க. விநாயகரை போய் மனசார நீங்கள் வழிபாடு செய்யும்பொழுது உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றங்கள், பெரிய முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.